Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினைஞ்சாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரச பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மக்களுக்கு நீதியை ஏன் வழங்கவில்லை? ஆணைக்குழுக்களின் அறிக்கையில் அரசியல், முன்னிலை சோசலிச கட்சி கடும் காட்டம். வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் அரச பயங்கரவாதத்தால் இழைக்கப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு எதிராக இதுவரையில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அரசியல் நோக்கங்களுக்காகவே ஆணைக்குழு அறிக்கைகள் பயன்படுத்தப்படுகின்றன என்று முன்னிலை சோசலிச கட்சியின் பிரதான செயலாளர் குமார் குணரத்னம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இலங்கையில் அரச பயங்கரவாதம் இருந்து வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலப்பகுதி மற்றும் முப்பது வருடகால போர் என்பவற்றின் போது மனித உரிமைகள் மீறப்பட்டன. மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் இடம்பெற்றன. அல் ஜசீரா நேர்காணலின் போது வடக்கு மற்றும் தெற்கில் இடம்பெற்ற அடக்குமுறைகளை மறைப்பதற்கு ரணில் விக்ரமசிங்கே முற்பட்டமை பட்டவர்த்தனமாக தெரிந்தது. அடக்குமுறைக்கு உத்தரவிட்ட அரசு தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளை பாதுகாப்பதற்கு அவர் முற்பட்டுள்ளார். வடக்கிலும் தெற்கிலும் காணாமலாக்கப்பட்டவர்களை அவர்களது உறவினர்கள் இன்னும் தேடி வருகின்றனர். தமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு இன்னும் தெரியாமல் உள்ளது. எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஒன்று அரச பயங்கரவாதத்தை பயன்படுத்த முடியாது என பட்லந்த ஆணைக்குழு அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. குடியுரிமை நீக்கம் உட்பட பல பரிந்துரைகள் அந்த அறிக்கையில் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க இழைத்த போர்க்குற்றங்களுக்கு எதிராக ஜே ஆர் ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அரசியல் காரணங்களுக்காகவே அவரது குடியுரிமை பறிக்கப்பட்டது. அதேபோல சந்திரிகா ஆட்சியில் பட்லந்த அறிக்கை இழுத்தடிக்கப்பட்டது. தேர்தல் வெற்றிக்காக அதனை சந்திரிகா பயன்படுத்தினார். மாறாக பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே அதிகாரத்தில் இருந்தவர்கள் அவர்களை பாதுகாத்தே வந்துள்ளனர். தற்போது ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் ஜேவிபியினரும் அதிகம் பாதிக்கப்பட்டனர். அரசியல் செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டனர். எனினும் தற்போதைய அரசாங்கத்தின் பொருளாதார பயணமும் ரணிலின் பாதையிலேயே உள்ளது. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படவில்லை. ஜனநாயக விரோத சம்பவங்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தொன்னூற்றி ஏழு வீதமான கன்னிவெடிகள் கிளிநொச்சியில் அகற்றம், மாவட்ட செயலர் தெரிவிப்பு. கிளிநொச்சி மாவட்டத்தில் தொன்னூற்றி ஏழு புள்ளி இரண்டு வீதமான கன்னிவெடிகள் அகற்றப்பட்டுள்ளன. முப்பத்தி ஏழு குடும்பங்களை இன்னும் மீள் குடியேற்ற வேண்டி உள்ளது என்று கிளிநொச்சி மாவட்ட செயலர் முரளிதரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மாவட்டத்தில் தொன்னூற்றி ஏழு புள்ளி ரெண்டு வீதமான நிலப்பரப்பில் இதுவரை கண்ணி வெடிகள் அகற்றப்பட்டுள்ளன. ரெண்டு புள்ளி எட்டு வீதமான நிலப்பரப்பிலேயே கண்ணி வெடிகள் அகற்றப்பட வேண்டிய தேவை உள்ளது. பச்சிலைப்பள்ளி பிரதேச பகுதிக்கு உட்பட்ட முகமாலை கிராம அலுவலர் பிரிவிலேயே குறித்த கண்ணி வெடிகளை அகற்ற வேண்டியுள்ளன. இதனால் முப்பத்தி ஏழு குடும்பங்களை மீள குடியமர்த்த முடியாத நிலைமை காணப்படுகின்றது. பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. மிக விரைவில் ஏனைய பகுதிகளிலும் நாங்கள் கண்ணி வெடிகளை அகற்றுவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இருபத்தி ஏழு வருட தவத்துக்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் பட்லந்த அறிக்கை. நாட்டில் பெரும் சர்ச்சையை தோற்றுவித்திருந்த பட்லந்த படுகொலைகள் தொடர்பான விசாரணை அறிக்கை நாடாளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் அல் ஜெசீரா உள்ளிட்ட ஊடகங்களில் பட்லந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பான தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. இந்த படுகொலைகளில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்புள்ளது என்றும் அவரின் குடியுரிமையை பறிக்கும் அளவுக்கு பாரதூரமான விடயம் இதுவென்றும் தகவல்கள் வெளியாகி வரும் நிலையிலேயே அந்த அறிக்கை நாடாளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல்கள் விரைவில் வெளிவரவுள்ள நிலையில் பட்லந்த விசாரணை அறிக்கை ரணில் தரப்புக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பட்லந்த அறிக்கை தனிக்குழு அமைப்பு. பட்லந்த ஆணைக்குழு விசாரணை அறிக்கை தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக ஜனாதிபதியால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளது என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் கொள்கை அளவில் தீர்மானித்துள்ளது. இதற்கமைய குறித்த அறிக்கையை சட்டமா அதிபரிடம் கையளிப்பதற்கும் மேற்படி அறிக்கை தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்குரிய ஆலோசனைகளை முன்வைப்பதற்கும் ஜனாதிபதியால் விசேட குழு ஒன்று அமைக்கப்படவுள்ளது. அதேபோல பொருத்தமான நாளில் பட்லந்த அறிக்கை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இரு நாள்கள் விவாதம் நடத்துவதற்கும் திட்டமிட்டுள்ளோம். மும்மொழிகளிலும் உள்ள அறிக்கைகளை கையளிக்கின்றேன். சாட்சிகள் அடங்கிய இணைப்புகள் விரைவில் சபையில் முன்வைக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பட்லந்த விவகாரம் ரணில் விசேட உரை. பட்லந்த விசாரணை ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அறிவிப்பொன்றை விடுக்க தயாராகி வருகின்றார் என்று அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் நாளை பதினாறாம் தேதி ரணில் உரையாற்றவுள்ளார். இதன்போது மேற்படி அறிக்கையின் உள்ளடக்கங்கள் சம்பந்தமாக விசேட வெளிப்படுத்தல்களை ரணில் விக்ரமசிங்க செய்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கச்சதீவு திருவிழா நேற்று ஆரம்பம், இன்று திருநாள் திருப்பலி. வரலாற்று சிறப்புமிக்க கச்சதீவு புனித அந்தோணியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. திருநாள் திருப்பலி இன்று காலை ஒப்புக் கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை யாழ்ப்பாணம் மறை மாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளாரின் தலைமையில் கொடியேற்றம் இடம்பெற்றதைத் தொடர்ந்து சிலுவைப்பாதை, நற்கருணை ஆதாரணை மற்றும் திருச்சொரூப பவனி என்பன இடம்பெற்றன. இன்று காலை ஒன்பது மணியளவில் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, படுகொலை கலாசாரத்தை நிறுத்த ஆதரவளிக்க தயார், அனுர அரசிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. நாட்டில் இடம்பெற்று வரும் மிலேச்சத்தனமான மனித படுகொலை கலாசாரத்தை நிறுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்காக நாங்கள் பூரண ஆதரவை வழங்க தயாராக இருக்கின்றோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் இடம்பெற்று வரும் கொலை சம்பவங்கள் தொடர்பில் நேற்று வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் விசேட கூட்டொன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பட்லந்த அறிக்கை ஒரு வாழும் சாட்சி, சபையில் பிமல் ரத்நாயக்க உணர்வுபூர்வ உரை. பட்லந்த அறிக்கை ஒரு வாழும் சாட்சி என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் நேற்று உணர்வுபூர்வமாக உரையாற்றினார். பட்லந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்தார். ஜனாதிபதி தலைமையில் அமைச்சரவையினால் இந்த பட்லந்த அறிக்கை தொடர்பான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு கொள்கை தீர்மானம் ஒன்று கொண்டுவரப்பட உள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அறிக்கை தொடர்பாக இரண்டு நாள்கள் விவாதிக்கப்பட உள்ளதாக சபை முதல்வர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆணைக்குழுவின் அறிக்கையை முன்வைத்த சபை முதல்வர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், தலைமுறையின் மனசாட்சியை கட்டுப்படுத்தும் இந்த அறிக்கையை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதற்கு மக்கள் மயப்படுத்துவதற்கும் எனக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காலியில் துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி. காலி அம்பலாங்கொடையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் அம்பலாங்கொடை இடம்பத்தோட்டை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பொருளாதாரத்தில் ஸ்திரமடைய கைத்தொழில்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும், ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்பு.
தேசிய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக உற்பத்தி கைத்தொழில்களை பயனுள்ளதாக முன்னெடுத்தல் அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. தேசிய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக உற்பத்தி கைத்தொழில்களை பயனுள்ளதாக முன்னெடுத்தல், ஒருங்கிணைத்தல், அபிவிருத்தி மற்றும் அதனுடன் தொடர்புடைய சவால்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிப்பதற்காக அரசாங்கத்தின் ஆரம்ப முதலீடுகளை மேற்கொள்ளல் மற்றும் அவற்றின் முறையான கண்காணிப்பு, முதலீட்டு சபைகளை அண்டிய உள்ளூர் சிறு அளவிலான கைத்தொழில்களை உருவாக்குதல் மற்றும் சிறு மற்றும் மத்திய தொழில் முயற்சியாளர்கள் எதிர்கொள்ளும் வணிக கடன்கள் தொடர்பான பிரச்சனைகள் குறித்தும் பரவலாக ஆராயப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கு மொட்டு கட்சி திட்டம். நாமல் ராஜபக்சவை அடுத்த ஜனாதிபதியாக்குவதற்கு அனைத்து ஏற்பாடும் செய்யப்படுத்தப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டின் அடுத்த தலைவர் நிச்சயமாக நாமல் ராஜபக்ச தான் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாங்களும் அப்போதே அப்படித்தான் சொன்னோம். இன்றைய தேதிக்குள் இந்த நாட்டு மக்கள் தற்போதைய ஜனாதிபதியின் செயற்பாடுகளையும் தற்போதைய அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கில் பதினாறாயிரம் ஏக்கரில் தென்னை முக்கோண வலயம் ஐயாயிரத்தி ஐநூறு மில்லியன் ஒதுக்கீடு. வடக்கு மாகாணத்தில் பதினாறாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் தெங்கு முக்கோண வலயம் அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஐயாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இலவசமாக தென்னங்கன்றுகள் மற்றும் உரம் வழங்குவதற்காக எண்ணூற்றி பத்தொன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் பதினாறாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் தெங்கு முக்கோண வலயம் அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் நீர் விநியோகத்துக்கும் நிலப்பரப்புக்கு அமைய நிவாரணம் வழங்கப்படும் என பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தெங்கு பயிர்ச்செய்கை தொடர்பில் பத்து ஆண்டுகால தேசிய கொள்கை திட்டத்தை தயாரிப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். வருடாந்தம் மூவாயிரம் மில்லியன் தேங்காய்களுக்கான கேள்வி காணப்படுகின்ற நிலையில் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு மில்லியன் தேங்காய்கள் மாத்திரமே உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வேட்புமனு தாக்கலின் போது ஊர்வலம் பேரணிக்கு தடை. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் பணிகள் மார்ச் பதினேழாம் தேதி காலை எட்டு மணி முதல் தெரிவத்தாட்சி அலுவலகங்களில் ஆரம்பமாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் திகதிகளில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையும் நடைபெறும் என்பதால் வேட்புமனுக்களை சமர்ப்பிக்கும் அனைத்து வேட்பாளர்களும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய மீனவர் விடுதலை இலங்கைக்கு அழுத்தம், ஜெய்சங்கரிடம் கோரிக்கை. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிப்பதற்கு இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்துமாறு இந்திய மீனவர்கள் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கச்சைத்தீவு மீனவர் பிரச்சினைக்கு தீர்வுகளை ஏற்படுத்தும் நோக்கத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் ஏற்பாட்டில் தமிழக மற்றும் பாண்டிச்சேரி மீனவர்கள் புதுடில்லியில் அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்த போதே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்துமாறு அமைச்சரிடம் இந்திய மீனவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதற்கமைய அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்துவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இதன்போது உறுதியளித்துள்ளதாக மீனவ சங்க தலைவரான சேனாதிபதி சின்னத்தம்பி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மகாபலி திட்டம் என்ற போர்வையில் இனப்பரம்பலை மாற்றும் குடியேற்றம் வேண்டாம். மகாபலி திட்டம் என்ற போர்வையில் இனப்பரம்பலை மாற்றும் குடியேற்றங்களை செய்ய வேண்டாம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற விவசாய, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிரதியமைச்சர் அவர்களே, மகாபலி திட்டம் அரசியலுக்காக பயன்படுத்தப்பட்ட திட்டம், அதுவே உண்மையாகும். கடந்த காலங்களில் மகாபலி திட்டத்தினூடாக எமது பிரதேசங்களில் இனப்பரம்பலை மாற்றுவதற்காக திட்டமிட்ட குடியேற்றங்கள் செய்யப்பட்டது. இதனை இந்த அரசாங்கம் தொடரக்கூடாது. நாட்டின் ஒவ்வொரு அங்குல காணியும் உற்பத்தி பொருளாதாரத்துக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் வன்னி பிரதேசத்தில் இடம்பெயர்விற்கு பின்னர் மக்கள் மீள் குடியேறிய போது அவர்களால் பயிற்சியை மேற்கொள்ளப்பட்ட வயற்காணிகள் அரசு திணைக்களங்களால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் அந்த காணிகள் மக்களால் பயன்படுத்தப்பட முடியாத நிலையில் உள்ளது. எனவே இந்த காணிகள் மக்கள் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக மீள கையளிக்கப்படல் வேண்டும். இதேபோன்று பயிற்சிக்காக பயன்படுத்தப்பட்ட சிறிய குளங்களும் எல்லை கற்கள் போடப்பட்டுள்ளதால் பயன்படுத்தப்பட முடியாமல் உள்ளது. முப்பது ஆண்டுகளாக திருத்தப்படாதுள்ள பல குளங்கள் நமது பிரதேசங்களில் காணப்படுகின்றன.
அவற்றினை புனரமைத்து நாட்டின் தேசிய உற்பத்தியை கூட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மகாவலி எல்வலயம் அரசியலுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு திட்டமாகும். மகாவலியின் ஒரு துளி நீர் கூட இதுவரை எமது மாகாணத்திற்கு வரவில்லை. ஆனால் மகாவலி திட்டம் என்ற போர்வையில் வேறு பிரதேசங்களிலிருந்து மக்களை கொண்டு வந்து குடியேற்றி எமது பிரதேசத்தின் இனப்பரம்பலை மாற்றுவதற்கு கடந்த காலங்களில் அரசாங்கங்கள் செயற்பட்டன. அதனை இந்த அரசும் தொடரக்கூடாது என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.